வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக உதயநந்தினி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா உற்சாக கொண்டாட்டம். புதுதில்லியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பெண்களின் வல்லமையை பறைசாற்றிய குடியரசு தின கொண்டாட்டம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், பிரதமர் narendramodi கண்டுகளித்தனர். தில்லி கடமை பாதையில் நடைபெற்ற அலங்கார ஊர்திகளின் கண்கவர் அணிவகுப்பு. குடவோலை முறையை பெருமைப்படுத்திய தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி. சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழா. மூவர்ண கொடியை ஏற்றினார் ஆளுநர் ஆர் என் ரவி. காவலர் பதக்கங்கள் உள்ளிட்ட விருதுகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கோவையைச் சேர்ந்த வள்ளி கும்மியாட்ட கலைஞர் பத்ரப்பனுக்கு பத்மஸ்ரீ விருது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் வாழ்த்து. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இருபத்தி ஆறு தங்கத்துடன் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் தமிழகம். இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவையொட்டி புதுதில்லியில் கடமை பாதையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தில்லி குடியரசு தின விழாவில் தமிழகத்தின் குடவோலை முறையை பெருமைப்படுத்தும் வகையில் தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் இடம்பெற்றது.
வேளையிலும் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு வியாபித்திருந்த கடும் குளிரையும் பொருட்படுத்தாது கடமை பாதையில் குழுமியிருந்த மக்கள்.
Space.
Handpicked by the President's Secretariat from mainstream armored regiments. This
India தனது அரசியலமைப்பு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்த நாளே குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு கடமை பாதையில் பிரம்மாண்ட விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, சிறப்பு விருந்தினரான பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஆகியோர் சாரட் வண்டியில் குதிரைகள் புடைசூழ கடமை பாதைக்கு அழைத்து வரப்பட்டார்.
the nation proud to be led by a woman president.
Ladies and gentlemen, the Honorable President of India, Srimati Draupadi Murmu, and the Chief Guest, His Excellency.
Once
விழா நடைபெறும் கடமை பாதைக்கு வந்த அவர்களை பிரதமர் narendramodi வரவேற்றார்.
the joyous crowds that have assembled here. Prime Minister Modi greeting President Murmu, and of course his friend, the President of France, Emmanuel Macron. A warm embrace and a handshake, an exchange of words
The Honorable President of India and his Chief Guest will now be moving.
as they set the tone.
தொடர்ந்து மேடைக்கு வந்த திரௌபதி முர்மு மூவர்ண தேசிய கொடியை ஏற்றினார். அப்போது பீரங்கி குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. இதையடுத்து நூறு பெண்கள் பல்வேறு இசை வாத்தியங்களை இசைத்தபடி அணிவகுத்துச் சென்றனர். இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பு விக்ஷித் பாரத் மற்றும் பாரத் லோக் தந்த்ரா கி மந்த்ருகா என்ற கருப்பொருளின் கீழ் பெண்களை மையப்படுத்திய நிகழ்வாக நடைபெற்றது.
இதைத் தொடர்ந்து முப்படையினரின் மிடுக்கான அணிவகுப்பு இடம்பெற்றது.
Of Tri-Services led by Captain Sandhya of the Military Police. This team includes Agniveers and regular recruits. Though they underwent rigorous training and practice in their individual areas, they have successfully managed to cohesively work together under the leadership of Captain Sandhya to be ready for this.
France நாட்டின் வீரர்கள் தரப்பிலும் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் தொன்னூறு வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர்.
Last July, Indian troops and aircraft paraded in Paris for the two thousand twenty-three Bastille Day, and they are now participating here, the French troops and aircraft. And we can hear the roar. We will shortly see a very special formation of the French Airspace Force, symbolizing the strength of the Indo-French relationship and honoring the presence of our chief guest here today.
அதிநவீன வான் தடுப்பு இயந்திரங்கள், எதிரிகளை அடையாளம் காணும் ரேடார், ரேடார் தடுப்பு உபகரணங்கள், நடமாடும் லாஞ்சர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்திய ராணுவத்தின் வல்லமையை பறைசாற்றும் அலங்கார ஊர்திகள் அணிவகுத்துச் சென்றன. தமிழகத்தின் பெருமைகளை எடுத்துரைக்கும் வகையில் பழமை வாய்ந்த குடவோலை முறையை பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்தி மிடுக்காக அணிவகுத்துச் சென்றது. ராணுவம் மற்றும் மருத்துவத்தில் பெண்களின் வல்லமையை பறைசாற்றும் வகையிலான அலங்கார ஊர்திகளும் இடம்பெற்றன. பால புரஷ்கா விருது பெற்ற சிறார்கள் மூவர்ண நிறத்திலான மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் அணிவகுத்துச் சென்றனர். மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பில் ஜி இருபது நாடுகளுக்கு இந்தியாவின் தலைமைத்துவத்தை நினைவுகூரும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்த அலங்கார ஊர்தியும் இடம்பெற்றிருந்தது. அனைவரும் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டிருந்த அலங்கார ஊர்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. உத்தரப்பிரதேச மாநில அரசின் சார்பில் இடம்பெற்ற அலங்கார ஊர்தியில் பாலராமர் கையில் வில் ஏந்தியபடி சென்றார். இதேபோன்று கேரளா, மத்திய பிரதேசம், ஒடிசா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் சார்பில் வடிவமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான அலங்கார ஊர்திகளும் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர்.
குடியரசு தினத்தையொட்டி தேசிய போர் வீரர்கள் நினைவிடத்தில் பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். புதுதில்லியில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்திற்கு இன்று காலை வருகை தந்த பிரதமரை மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வரவேற்றார். இதைத் தொடர்ந்து முப்படையினரின் தியாகத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
இதையடுத்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முப்படை அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் கலந்து கொண்டனர். சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
மெரினா கடற்கரையில் பட்டொளி வீசி பறந்த தேசிய கொடி ஆளுநர் முதல் அதிகாரிகள் வரை மரியாதை செலுத்திய தருணம். எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினம் என்று கொண்டாடப்படுவதை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே அமைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தில் ஆளுநர் கொடியேற்றினார். அப்போது ஹெலிகாப்டரில் மலர்கள் தூவி தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இராணுவம், கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை, தமிழக காவல்துறையின் பல்வேறு பிரிவுகள், தேசிய மாணவர் படை உள்ளிட்ட பல்வேறு துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார்.
தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
The army contingent is led by Captain Chika Ram Tapa.
தமக்கு சொந்தமான ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அரசு பள்ளிக்கு தானமாக வழங்கிய மதுரை மாவட்டம் கொடிக்குளம் பூரணம் அம்மாளுக்கு முதலமைச்சர் சிறப்பு விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ஜூபேருக்கு மத நல்லிணத்திற்கான கோட்டை அமீர் விருதும், வேளாண் துறையின் சிறப்பு விருது நாராயணசாமி நாயுடுவுக்கும், நெல் உற்பத்தி திறனுக்கான விருது சேலத்தைச் சேர்ந்த பாலமுருகனுக்கும் வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சசாங்காய், சென்னை மாவட்ட மத்திய நுண்பிரிவைச் சேர்ந்த காசி விஸ்வநாதன், செங்குன்றம் அமலாக்கப் பிரிவைச் சேர்ந்த முனியசாமி, மதுரை மத்திய மண்டல நுண்ணறிவு பிரிவைச் சேர்ந்த பாண்டியன், ராணிப்பேட்டை ரங்கநாதன் ஆகியோருக்கு மதுவிலக்கு தொடர்பான காந்தியடிகள் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சர் விருதுக்கான முதல் பரிசு மதுரை மாநகரத்திற்கும், இரண்டாம் பரிசு நாமக்கல் மாவட்டத்திற்கும், மூன்றாம் பரிசு பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இதைத் தொடர்ந்து அரசின் பல்வேறு துறைகளின் சாதனைகளை விளக்கும் இருபதற்கு மேற்பட்ட கண்கவர் அலங்கார ஊர்திகள் அணிவகுத்துச் சென்றன.
நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஐதராபாத்தில் உள்ள நாம்பள்ளி மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார்.
Kindly arise for the national anthem. Officers in uniform will salute.
Puducherry Gandhi சதுக்கத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள் இதில் பங்கேற்றனர். கலை, இலக்கியம், கல்வி, மருத்துவம், சமூக சேவை, விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களை கௌரவிக்கும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் உள்ளிட்ட நூற்று முப்பத்தி இரண்டு பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் முப்பது பேர் பெண்கள் ஆவர். அதன்படி இந்த ஆண்டுக்கான விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம், பழம்பெரும் நடிகையும் நடன கலைஞருமான வைஜெயந்தி மாலா, தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, சமூக சேவகி பிந்தேஸ்வர் பட்டாக் ஆகியோருக்கு பத்ம விபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிக நிறுவனர் மறைந்த விஜயகாந்த், முன்னாள் தமிழ்நாடு ஆளுநர் ஃபாத்திமா பிவி, பின்னணி பாடகி உஷா உதுப் உட்பட பதினேழு பேருக்கு பத்மபூஷன் விருதும் வழங்கப்படுகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த கோவை வள்ளி ஒயில் கும்மியாட்ட கலைஞர் பத்திரப்பன், ஸ்குவாஷ் விளையாட்டு வீராங்கனை ஜோஸ்னா சின்னப்பா, எழுத்தாளர் ஜோட்டி குரூஸ், அரவிந்த் கண் மருத்துவமனையின் நிறுவனர்களில் ஒருவரான டாக்டர் ஜி நாச்சியார், நாதஸ்வர கலைஞர் சேஷம்பட்டி டி சிவலிங்கம் மற்றும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனை மருத்துவர் பிரேமா தன்ராஜ், தெற்கு அந்தமானைச் சேர்ந்த இயற்கை விவசாயி செல்லம்மா, இந்தியாவின் முதல் பெண் யானை பராமரிப்பாளர் பர்பதி பருவா உட்பட நூற்று பத்து பேரும் பத்மஸ்ரீ விருது பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். விருதாளர்கள் அனைவருக்கும் பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பல்வேறு துறைகளில் விருதாளர்களின் பங்களிப்புக்கு நாடே மகிழ்வதாகவும் இவர்கள் தங்களுடைய தலைச்சிறந்த பணிகள் மூலம் நாட்டு மக்களை கவர்ந்து வருகின்றனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த வள்ளி ஒயில் கும்மியாட்ட கலைஞர் பத்திரப்பனை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்தார். பத்ம விருதுகள் நேற்று அறிவிக்கப்பட்டதை அறிந்து உடனடியாக அவரது இல்லத்திற்கு எல் முருகன் சென்றார். அங்கு அவருக்கு நேரில் வாழ்த்து தெரிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்.
கொடுத்ததற்கு மிக நன்றியை தெரிவித்து, அது மட்டும் இல்ல, இந்த கலை மேலும் வளரணும். அதுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் உங்கள்கிட்ட அமைச்சருங்கிற முறையில சொல்றேன். கிராமிய கலைகளை இந்தியா முழுவதும் தொலைக்காட்சி நிலையங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் எல்லா மாநிலத்து கிராமிய கலைகளின் ஒளிபரப்புக்கு வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமே நம்முடைய பாரம்பரியமிக்க கலையும் வாழ்க்கை முறைகளையும் எதிர்கால சந்ததிகளுக்கு சொல்ல முடியும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். அதை எதிர்காலத்தில் செயல்படுத்தினால் மட்டுமே உண்மை.
உடனே செஞ்சிருவோம் ஐயா தூர்தர்ஷன்ல.
வள்ளி கும்மி எனும் நாட்டுப்புற நடனத்தின் சாராம்சங்கள் குறித்தும் பத்திரப்பனிடம் இணையமைச்சர் கலந்துரையாடினார். தமிழகத்திலிருந்து பத்ம விருது பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பிறந்து பப்புவா நியூகினியாவில் ஆளுநர் பொறுப்பு வரை உயர்ந்த சுசீந்திரன் முத்துவேல் பத்மஸ்ரீ விருது பெறுவது குறித்தும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது அறிவித்தமைக்கு மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி கூறியுள்ளார். இதனிடையே தமக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருப்பது குறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய வள்ளி ஒயில் கும்மியாட்ட கலைஞர் பத்திரப்பன் தமக்கு கிடைத்துள்ள விருது அனைத்து கிராமிய கலைஞர்களையும் ஊக்குவிப்பதாக குறிப்பிட்டார். சமீப காலமாக கிராமிய கலைகளுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெருகி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
கிராமிய கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட பத்மஸ்ரீ மத்திய சர்க்கார் வழங்கிய பத்மஸ்ரீ விருது இது கிராமிய கலைஞர்களுக்கு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கருதாக விருதாக நான் நினைக்கிறேன். ஆனா இந்த கலையை எல்லா காலத்திலையும் வச்சுக்கிட்டா மனிதனுடைய வாழ்வில ஆரோக்கியமா இருப்பதற்கு இந்த கலை வடிவம் கற்றுக்கொண்டால் எல்லாருக்கும் நல்லது என்பது அனுபவம் உணர்த்துது.
இதேபோல் பத்ம விபூஷன் விருது பெறும் நடிகை வைஜெயந்தி மாலா பாலியையும் அமைச்சர் எல் முருகன் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பாரம்பரிய மற்றும் பழம்பெரும் கலைஞரான வைஜெயந்தி மாலாவுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கி கௌரவித்த பிரதமர் narendramodi க்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
குடியரசு தின விழாவை முன்னிட்டு அகில இந்திய வானொலி மற்றும் தொலைக்காட்சி பொறியியல் பிரிவு தென்மண்டல தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் கூடுதல் தலைமை இயக்குநர் ராஜேந்திரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று சென்னை டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலையத்தில் குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் டிடி தமிழ் துணை தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சி பிரிவு தலைவர் ரகு உள்ளிட்ட அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பல ஆண்டுகளாக பிரதமர் narendramodi தொடர்ந்து நடத்துகிறார் பரீட்சா பே சர்ச்சா. மீண்டும் ஒரு முறை ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் அப்புறம் பேரண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. எக்ஸாம் பத்தின டென்ஷனை நீக்க சரியான இலக்கை தேர்வு செய்ய நமது பிரதமர் narendramodi அவர்களுடன் கலந்துரையாட வந்துவிட்டது பரீட்சா பே சர்ச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மன அழுத்தத்தை ஜெயிச்சு வாழ்க்கைய ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். பரீட்சையை பத்தி கலந்துரையாடுவோம் வாங்க.
अपनी क्षमता, अपनी प्रायोरिटी, अपनी आवश्यकता, अपने इरादे, थोड़ा हर अपेक्षाओं को उसके साथ जोड़िए।
பரீட்சா பே சர்ச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு.
தேசிய விருதாளரும் சிறந்த பின்னணி பாடகியுமான மறைந்த பவதாரணி உடலுக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் அஞ்சலி செலுத்தினார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளான பவதாரணி உடல்நலம் பாதிக்கப்பட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனளிக்காமல் அவர் நேற்று காலமானார். பவதாரணியின் உடல் இலங்கையிலிருந்து இன்று காலை சென்னை தியாகராய நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. திரையுலகினர் ஏராளமானோரும் பொதுமக்களும் பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிலையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மறைந்த பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். மகளை இழந்து வாடும் இளையராஜாவின் குடும்பத்தாருக்கு அவர் ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன் பவதாரணியின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்ததுடன் அவரது மறைவு திரையுலகிற்கு பேரிழப்பு என்று குறிப்பிட்டார்.
மிகவும் பெயர் பெற்றவர் இசையமைப்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு இளையராஜா ஐயா அவர்கள். அவர்களுடைய புதல்வி பவதாரணி சிறந்த பின்னணி பாடகி. அவர் ரெண்டாயிரத்துல தேசிய அவார்டு கூட சிறந்த பின்னணி பாடகிக்கான பாரதி படத்துல மயில் போல பொண்ணு அந்த பாடலுக்கு தேசிய நேஷனல் அவார்டு வாங்கிய தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த ஒரு சிறந்த பாடகி. அவர் தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயதுல இயற்கை எதிர்க்கிறார் என்பது நம்மளால் நம்ப முடியாத ஒரு செய்தி, மிகவும் மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய செய்தி. அண்ணா அவர்களை இழந்து வாடும் அவர்கள் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்தவுடன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
தைவானில் வீசிய பனிப்புயல் காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் நூற்று நாற்பத்தி ஐந்து பேர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளனர். இதன் மூலம் கடந்த சனிக்கிழமை முதல் தற்போது வரை முன்னூறு பேர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து அந்நாட்டு தேசிய தீயணைப்பு முகமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தைவான் முழுவதும் வெப்பநிலை மிக குறைந்திருப்பதாக கூறியுள்ளது. மாரடைப்பால் திங்கட்கிழமை தொன்னூற்றி இரண்டு பேரும் செவ்வாய்க்கிழமை ஐம்பத்தி மூன்று பேரும் உயிரிழந்திருப்பதாகவும் இவர்களில் பெரும்பாலானோர் மூத்த குடிமக்கள் என்றும் தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமையன்று எழுபத்தி ஓரு பேரும் ஞாயிற்றுக்கிழமையன்று எழுபத்தி எட்டு பேரும் உயிரிழந்திருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழு முதல் தொன்னூற்று ஓரு வயதிற்குட்பட்டவர்கள், குறிப்பாக இரத்த அழுத்தம் மற்றும் இதயம் சார்ந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் பெருமளவில் உயிரிழந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் தெற்கே உள்ள கான்யூனிஸ் பகுதியில் உள்ள ஐநாவின் குடிமக்கள் பயிற்சி மையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர், எழுபத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேல் காசா இடையேயான போர் நடைபெற்று வருகிறது. வான்வழி தரைவழி தாக்குதல் என போர் அடுத்த கட்டத்தை எட்டிய போதிலும் இடைக்கால போர் நிறுத்தம் கடைபிடிக்கப்பட்டு இருதரப்பிலும் பிணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இதையடுத்து போர் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. இந்நிலையில் காசாவின் தென்கிழக்கே கான்யூனிஸ் பகுதியில் உள்ள ஐநாவின் பயிற்சி மையத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஐநா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மேற்கொண்டால் தாங்களும் சர்வதேச நீதிமன்ற உத்தரவுப்படி போர் நிறுத்தத்தை கடைபிடிப்போம் என பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். காசாவின் அமைதி திரும்ப வேண்டும் என்பதில் சர்வதேச நீதிமன்றம் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும் ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன போர் கைதிகளை விடுவித்தால் தாங்களும் இஸ்ரேல் போர்க்கைதிகளை விடுவிக்க தயார் என்றும் ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது.
அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதலின் போது ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் இஸ்ரேல் ராணுவத்தினர் நூற்று முப்பத்தி ஆறு பேரை சிறைப்பிடித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே காசா எல்லையில் மருத்துவமனைகளை பதுங்குமிடமாக தீவிரவாதிகள் பயன்படுத்தியதற்கான ஆதாரத்தை இஸ்ரேல் அளித்தும் அதனை உலக சுகாதார அமைப்பு புறக்கணித்து விட்டதாக இஸ்ரேல் அரசு குற்றம் சாட்டியுள்ளது. மருத்துவமனையில் இருந்தவர்களை பாலஸ்தீன தீவிரவாதிகள் மனித கேடயமாக பயன்படுத்தியதாக இஸ்ரேல் தூதர் மெய்ரோ ஈலான் ஷஹார் தெரிவித்துள்ளார். கேலோ இந்தியா இளைஞர் கோகோ விளையாட்டுப் போட்டிகள் மதுரையில் இன்று தொடங்கின. வரும் முப்பதாம் தேதி நடைபெறும் போட்டியில் தமிழ்நாடு, ஒடிசா, மேற்கு வங்கம், ராஜஸ்தான் உள்ளிட்ட பதினாறு அணிகள் பங்கேற்கின்றன. மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் இந்த கோகோ போட்டிகள் நடைபெறுகின்றன. இதனிடையே கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் இருபத்தி ஆறு தங்கப்பதக்கங்களுடன் தமிழக அணி பதக்கப்பட்டியலில் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. தமிழக அணி வீரர்கள் இருபத்தி ஆறு தங்கம், பதிமூன்று வெள்ளி, இருபத்தி மூன்று வெண்கலம் என மொத்தம் அறுபத்தி இரண்டு பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். இன்று நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு பிரிவில் டிராப் ஷூட் பிரிவில் தமிழகத்தைச் சேர்ந்த நிலா ராஜபாலு யுகன் இணை வெள்ளிப் பதக்கம் பெற்றது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இத்தாலியின் ஜானிக் சின்னர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் உலகின் முன்னணி வீரரான ஜோகோவிச்சை வீழ்த்தினார். ஆறு ஒன்று, ஆறு இரண்டு, ஆறு ஏழு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் ஜானிக் சின்னர் அபார வெற்றி பெற்றார். இதனிடையே இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை விளையாடும் இறுதிப் போட்டி நாளை நடைபெறுகிறது. இத்தாலியின் போபெல்லி வாவசூரி இணையை எதிர்த்த இறுதிப் போட்டியில் ரோஹன் போபண்ணா மேத்யூ எப்டன் இணை விளையாடுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.